ஆப்பிளின் இனிய பிறந்த நாள் கொண்டாட்டங்கள். ஒரு அழகான காட்டில் ஆப்பிளும் ஆரஞ்சும் நல்ல நண்பர்களாக இருந்தனர். ஆப்பிள் அன்று மிகவும் சோகமாக இருந்தது.
ஏன் டெல்லி இன்னைக்கு இவ்ளோ சோகமா இருக்க? உன் முகத்துல சந்தோஷமே இல்லையே. அடுத்த வாரம் பிறந்த நாள் வருது. எங்க அம்மா அப்பா வெளிநாட்டுல இருக்கிறாங்க. நான் எங்க அம்மா அப்பாவை ரொம்ப மிஸ் பண்றேன். பிறந்த நாள் கொண்டாடணும் அம்மா அப்பா கூட ரொம்ப ஆசைப்படுறேன். ஹலோ நண்பர்களே, நேத்து நான் டெல்லி கூட பேசினேன். வாவ், எவ்வளோ அழகா டெக்கரேஷன் பண்ணிருக்கீங்க, சூப்பரா இருக்கு. என்னோட வாழ்க்கையில நான் இதே மாதிரி பிறந்த நாள் கொண்டாடினதே இல்ல. ரொம்ப சூப்பரா இருக்குது. Thank you நண்பர்களே. Hey, strawberry, apple, orange, banana எல்லாரும் வாங்க, நம்ம கேக்கை கட் பண்ணி இந்த பர்த்டேவை அசத்தலா கொண்டாடலாம். டிலி, இனிய பிறந்த நல்வாழ்த்துக்கள் நண்பா.
மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா. நீ இப்படி சந்தோஷமா இருக்கிறத பாக்குறப்ப எங்க எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.
ஸ்வீட்ஸ்களை சாப்பிட்டு நண்பர்கள் அனைவரும் பேசிக் கொண்டிருந்தனர்.
ஹே, ஆப்பிளோட நண்பர்கள் அவனோட பிறந்தநாள் கொண்டாட்டத்தை சூப்பரா அசத்திட்டாங்கப்பா. ஆப்பிள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கான். நண்பர்கள்லாம் இப்படி இருக்கணும்பா.
ஆப்பிளோட முகத்துல எவ்வளவு சந்தோஷம் தெரியுது பாத்தியாடா? இதனால் வர ஆப்பிள் இவ்வளோ சந்தோஷமா இருந்து நான் பார்த்ததே இல்லை. நாளை என்னோட வாழ்க்கையில நான் மறக்கவே மாட்டேன். இந்த பர்த்டே பார்ட்டியை அரேஞ்ச் பண்ண அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப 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 thanks நண்பர்களே. Thanks, bye.